சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவி தானாகவே வரப்போகிறது. என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள். நீ எதையெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ அது உனக்கு கிடைக்கும் என்று முழு நம்பிக்கை வைக்கின்றாயோ அது இறுதி வரை கிடைக்காமலே உனக்கு சென்று விடுகிறது. நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அந்த உறவு பொருள் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுகிறது. எதை எதிர்பார்த்து நீ ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டிருக்கின்றாயோ அவை உன் கைகளில் கிடைக்க மறுக்கின்றது. இவை எப்படியாவது சரியாக நடந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற விஷயம் சில சமயங்களில் சரியாகவும் பல சமயங்களில் தவறாகவும் நடக்கின்றது. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே குழந்தையே, அனைத்தும் விரைவில் சரியாக போகிறது. யாரோ ஒரு நபர் மூலம் நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து உனக்கு மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகிறது. அந்த உதவியின் மூலம் நீயும் உன்னுடைய குடும்பமும் மன மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். அந்த உதவி என் மூலமாகவே உனக்கு கிடைக்கும். நாளைய விடியலில் சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு. இப்பொழுது நிம்மதியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.